சதுரகிரி சிவனை தேடி இன்னைக்கு பயணம் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்ச இந்த வழிப்பாதையில் அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். வருடத்துக்கு ஒரு நாள் மட்டுமே அனுமதிக்கக்கூடிய அழகு ஆபத்து நிறைந்த வருச நாட்டு பாதையில தான் பயணம் பண்ண போகிறோம். அதுவும் ஆடி அமாவாசை ஒரு நாள் மட்டுமே போகக்கூடிய வழிப்பாதை. போகிற பாதை சும்மாலாம் இல்லை. டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட். எப்போது வேணாலும் யானை, புலி, காட்டெருமை, கரடி இது மாதிரி ஆபத்தான விலங்குகள் உலா வரும் காட்டுக்குள்ள நடுவில் தான் நம்ம பயணம் பண்ண போகிறோம். கடல் மட்டத்திலிருந்து 4500 அடி உயரத்தில் 16 மலைகளை சேர்ந்து சதுரமாக இருக்கும் மலை தான். சித்தர்கள் நடமாட்டம் அதிக அளவில் இருக்கிற மலை. குணப்படுத்த முடியாத நோய்களை கூட தீர்க்கும் அற்புதமான மூலிகைகள், சுனைகள் உள்ள மலை. 16 மலைகளுக்கு நடுவுல சிவன் சுயம்பாக தோன்றிய மலை. சிவன் சந்தன மகாலிங்கமாகவும், சுந்தர மகாலிங்கமாகவும், பெரிய மகாலிங்கமாகவும், இரட்டை லிங்கமாகவும், காட்டுலிங்கமாகவும் இருக்கிற மலை தான் இந்த சதுரகிரி. சதுரகிரியில் இருக்கிற சிவபெருமானை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் வருஷ நாட்டு பாதையில நம்ம கடினமான மலையேற்றத்துக்கு பிறகுதான் நம்ம சிவபெருமானை பார்க்க முடியும்.